இன்றைக்கும் பார்த்தோம்னா நம்ம பிள்ளைங்களில் ஒரு தொண்ணூறு சதவீதம் அந்த ஐஐடிக்கு போகணுன்னே நினைக்க மாட்டாங்க. எக்ஸாம் எழுதுறதெல்லாம் விட்டுருங்க, ஐஐடிக்கு போகணுன்னே நினைக்க மாட்டாங்க. எப்படி அவங்களுடைய மன மனசுலேருந்து அந்த இமேஜினேஷன்லேருந்து அந்த நிறுவனம் வெளியே போச்சு, எப்படி அதை வெளியே தூக்குனாங்க? சிம்பிளாக ஒரு கான்செப்ட் தான். ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சாங்க, ஜேஇன்னு ஒரு எக்ஸாம். அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்ததுக்கப்புறம் இந்த எக்ஸாம் எல்லாம் எழுதவே முடியாதுன்னு ஒரு நிலைமைக்கு வந்தாச்சு. இதை எழுதணும்னா நம்ம சென்னையில் ஒரே ஒரு ஏரியாவிலேருந்து ஒரே ஒரு பின்கோட்லேருந்து மட்டும் தான் எழுத முடியும் அப்படின்ற ஒரு ஐடியாவை கொண்டு வந்தாச்சு. கொண்டு வந்ததுக்கப்புறம் அப்புறம் நம்ம பசங்கள்லாம் ஐஐடி எல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. அப்போது ஒரு பொது செலவில் உருவான ஒரு ஒரு இன்ஸ்டிடியூஷனை மக்களுடைய மனதிலிருந்தே தூக்கிட்டாங்க. பார்த்தீங்களா, என்ன இன்டெலிஜென்ட்டான வேலை பாருங்க அது. ஒரு நல்ல ஒரு குடும்பம், கல்வியை மேலே மரியாதை வச்சிருக்கிற குடும்பம், அதில் பிறந்தா தானே உங்களை படிக்க வைக்க போறாங்க. சப்போஸ் நீங்கள் அதில் பிறக்கலன்னா உங்களுக்கு மெரிட்டு கிடைச்சிருமா? அப்போ மெரிட்டும் ஒரு விதத்தில் சான்ஸ் தான், லக்கு தான். நான் எங்கள் அப்பா அம்மாவுக்கு பிள்ளையா பிறந்தது, எங்க அப்பா படிப்பை நம்புனது எல்லாமே லக்கு தான். இதை புரிஞ்சுக்கோங்க. அப்போ பணக்கார வீட்டில் பிறக்கிறது லக்கு தான், படிப்பை விரும்புகிற ஒரு அப்பா அம்மா வீட்டில் பிறக்கிறது லக்கு தான். அப்போ லக்குனால ஒரு உருவான ஒரு விஷயத்த எப்படி நம்ம தலையில தூக்கி வச்சுட்டு ஆட முடியும்? அப்போ இந்த மாதிரி படிநிலைப்படுத்துறதே வந்து ஒரு தவறுனே நம்ம நம்ம புரிஞ்சுக்கணும். இது ஆக்சுவலாக வந்து பெரியவங்க தான் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். இன்னைக்கு இருபத்தாறு பிள்ளைங்க தற்கொலை பண்ணிட்டு சாகுறாங்கன்னா தப்பு எங்க? அவங்க கிட்டயா? தப்பு இங்க எங்கேயோ இருக்குது. நம்மளுடைய புரிதல்லே இந்த தப்பு தவறு இருக்கு. அப்போ அந்த புரிதலை கண்டிப்பாக தமிழகம் மாதிரி ஒரு இடத்துல இருந்து தான் நம்ம கொண்டு வர முடியும். வேற எங்க இருந்தும் கொண்டு வர முடியாது. வேற எதுவும் வரவும் வராது. அது படிக்கிறதுக்கு எப்படி நீ மெரிட் வைப்ப? படிச்சதுக்கப்புறம் நீ பார்த்துக்கோ, நான் மெரிட் மெரிட்டோரியஸ் டாக்டராக இருக்கேனா, நான் மெரிட்டோரியஸ் என்ஜினியராக இருக்கேனா, அது ஓகே. அது வந்து நியாயமான ஒரு சமுதாயத்தில் போகும்போது நான் தேர்வு அடைந்து போக வேண்டும். ஆனால் நான் படிக்கிறதுக்குள்ளே வரும்போதே நீ என்னை தேர்ச்சி பண்ணாதன்றதான் விஷயமே. அதுக்கு பதிலாக சீட்டு குலுக்கி போடு. ஆக்சுவலாக சீட்டு குலுக்கி போடுறது பெட்டர் சிஸ்டம், எல்லாருக்கும் ஒரு ஜஸ்டிஸ் கிடைக்கும் அதில். ஆனால் செலக்டிவாக ஒடுக்கப்பட்டவரையும் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கவங்களையும் நீங்கள் வந்து செலக்டிவாக இந்த டோருக்குள்ளே வராமல் தடுக்கிறீங்க அப்படின்றது ரொம்ப கிளியராக இருக்கு. அதுதான் நம்ம ஏ கே ராஜன் கமிட்டி சொன்னிச்சு. அதுதான் தமிழ்நாடு இந்த நீட்டை எதிர்ப்பதற்கு காரணம். மற்றவங்கெல்லாம் நீட்டை எதிர்க்கிறது எது என்ன காரணம்னா, என் பேப்பர் லீக் ஆயிருச்சு, என்டிஏல ப்ராப்ளம் இருக்கு அப்படி அவங்க எதிர்க்கிறாங்க தவிர இதை முழுமையாக அடித்தளத்திலிருந்து எதிர்ப்பது தமிழ்நாடு மட்டும்தான். இன்னும் எனக்கு பெரிய சந்தோஷம் இல்லை அவங்கெல்லாம் சொன்னதில்லை. ஏன்னா இன்னும் அந்த அந்த அளவுக்கு அவங்களுக்கு இன்னும் கெப்பாசிட்டி இல்லை, அவங்க அதை புரிஞ்சுக்கவும் இல்லை, அவங்களுக்கு அவங்களுக்கு சமூக சமூக நீதியை பற்றி தெரியவும் தெரியாது. அதனால இந்த போராட்டத்தை முன்னின்று இந்த மட்டத்தில் நடத்த வேண்டும். அப்புறம் நம்மளுடைய கல்விக் கொள்கையையும் நாம் கேள்வி கேட்க வேண்டும். அந்த நியூ எஜுகேஷன் பாலிசியை எந்த காரணத்துக்கும் ஒத்துக்கூடாது. அந்த மாதிரி ஒரு அட்ராஷியஸ் டாக்குமெண்ட்டை நான் இது வரைக்கும் படிச்சதே இல்லை. உலகத்துல நம்ம எதை எதை வேண்டான்னு தமிழ்நாட்டில் ஒதுக்கணுமோ அது எல்லாமே இதுக்குள்ள இருக்கு. எனக்கு என்ன சொல்றாங்கன்னா, அதை நீங்க ஒத்துக்கிட்டாதான் உங்களுக்கு அந்த சமக்ர சிக்ஷா அபியான் காசையும் கொடுப்பேன்றாங்க. அதனால பெரிய போராட்டம் நம்ம முன்னாடி இருக்கிறது இந்த படிப்பு சார்ந்த போராட்டம், நம் பிள்ளைகளின் எதிர்காலம். இது நம்ம மனசுல வச்சுக்கணும். இது ஏதோ ஒரு சமூக சார்ந்த போராட்டமோ ஒரு தேசத்தை சார்ந்த போராட்டமோ கூட கிடையாது. நம் பிள்ளைகளின் எதிர்காலத்தின் போராட்டத்தில் நாம் முழுமையாக ஈடுபட வேண்டும். நிறைய நேரம் எடுத்துக்க மாட்டேன், ஏன்னா நிறைய விஷயங்கள் பேசியாச்சு.
ரெண்டு பாகமாக மட்டும் நான் பேச விரும்புகிறேன். ஒன்று, அனிதாவை பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி அவங்களுடைய நினைவு நாள். அனிதாவை வந்து நம்ம நீட் எக்ஸாமுடைய ஒரு எதிர்ப்பு போராளின்றது நமக்கு தெரியும். ஆனால் நான் தங்க அனிதாவை பற்றி படிக்கும் பொழுது எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. அதாவது அவங்களுடைய வாழ்க்கை, அவங்க வாழ்க்கையில் வந்த விதம், அவங்க புரிந்து கொண்ட அரசியல் எல்லாமே அவங்களுடைய ஒரு இன்றைக்கி நம்ம நினைவு கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் நமக்கு இருக்குது. அதாவது இந்த இந்த எக்ஸாம் வந்துருச்சு, நமக்கு மெடிசன் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி ஆகும் பொழுது அவங்க ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை எடுத்தாங்க. ஒரு இண்டிவிஜுவலாக ஒரு சின்ன கிராமத்திலிருந்து வந்த பொண்ணு மாதிரி அவங்க எடுத்த போராட்டம் இல்லை. மணிரத்னம் அவர்களுக்கு தான் நம்ம கேட்கணும் அந்த கதையை. இரநூத்தி ஐம்பது கடிதங்களுக்கு மேலே அவங்க எழுதுனாங்களாம். அந்த இரநூத்தி ஐம்பது கடிதங்களும் எப்படி இருக்கும்னா, அச்சு வச்ச மாதிரி ஒரே கடிதமாக இருக்கும் எல்லாருக்குமே. எத்தனையோ இடங்களில் போய் முறையிட்டிருக்காங்க. நான் ரீசன்ட் டைமில் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்ட, ரொம்ப வியந்த, பெருமைப்பட்ட ஒரு விஷயம் வந்து அனிதா அந்த சுப்ரீம் கோர்ட் வெளியே வெளியே வந்து பேசினது தான். அது எல்லாருமே நீங்கள் யூடியூப்பில் பார்க்கணும். அது வந்து நமக்கு எல்லாருக்குமே ஒரு பெருமை தர ஒரு விஷயம். அந்த பேக்ரவுண்ட்லேருந்து பார்க்க போனால் இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு நம்ம பிள்ளைங்களை விட்டுட்டோமேன்னு வெக்கப்படுற ஆட்களில் நானும் ஒருவன். அதனால தான் இந்த நாள் நமக்கு ரொம்ப முக்கியம். இது வந்து ஏதோ ஒரு எக்ஸாம்னு நான் பார்க்கல. இது பெரும்பாலும் நம்ம பிள்ளைங்க இப்போ என்ன கோ த்ரூ பண்ணுறாங்க அப்படின்றத தான் நம்ம இதுலேருந்து புரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் படித்து வரும்போது அந்த டார்ச்சரை ஃபேஸ் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி அது பத்து மடங்காக மாறிடுச்சுன்றது தான் விஷயமே. இதுக்கு மேலே நம்ம பிள்ளைங்களால் எடுத்துக்க முடியுமான்னு தெரியல. அதனால் இந்த நீட் எக்ஸாம் அப்படின்றது ஒரு சின்ன ஒரு புள்ளி தான். ஆனால் இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியலே இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். அதாவது ஒரு காலத்தில் வந்து இவங்க தான் படிக்கலாம், இவங்க தான் இருக்கலாம், இவங்க தான் மேலே போகலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்தது. அதுக்கான வழிவகைகளை சமுதாயத்தில் உருவாக்கணும். இப்போ சாதிய கட்டமைப்பு அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு தான், யார் படிக்கலாம் படிக்கக்கூடாதுன்றது. இது காலப்போக்கில் இது இப்படி சொன்னால் இது நடக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு. அதுக்கு புது மெத்தடை கொண்டு வராங்க. இந்த புது மெத்தடு தான் எனக்கு தெரிஞ்சு இந்த மெரிட்ன்ற ஒரு கான்செப்ட். அதாவது இந்த நீட் எக்ஸாமை புரிஞ்சுக்கணும்னா நம்ம மெரிட்டை புரிஞ்சுக்கணும். நிறைய இடத்துல நம்ம பெற்றோர்களே நம்ம எல்லோருமே வந்து பெருமையாக சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, எங்கன்னா போனால் நான் எங்கள் பையன் மெரிட் ஸ்டூடெண்ட்டுங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லுவோம். அந்த மெரிட் என்ற என்ற ஒரு விஷயத்தை நம்ம கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அது என்ன, எதை தான் மெரிட்டுன்னு சொல்கிறோம்? இங்கிலீஷில் இன்னொரு வார்த்தை இருக்குது, மெரிட்டோக்ரஸின்னு ஒரு வார்த்தை இருக்குது. தகுதி சார்ந்த ஒரு சமுதாயத்தை உருவாக்குறது. இப்படி தகுதி சார்ந்த சமுதாயத்தை உருவாக்குவது அது எப்படி உருவாக்க போகிறோம் அப்படின்ற ஒரு கட்டமைப்பில் அது உள்ளே உட்காந்துருக்கு. சின்னதாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இந்த ஐஐடி ஐஐடின்னு ஒரு நிறுவனம் இருக்குது. இந்திய அரசாங்க செலவில் நடத்தி கொண்டிருக்கும் ஒரு பெரிய காலேஜ் அது. இன்றைக்கும் பார்த்தோன்னா நம்ம பிள்ளைங்களில் ஒரு தொண்ணூறு சதவீதம் அந்த ஐஐடிக்கு போகணுன்னே நினைக்க மாட்டாங்க. எக்ஸாம் எழுதுறதெல்லாம் விட்டுருங்க, ஐஐடிக்கு போகணுன்னே நினைக்க மாட்டாங்க. எப்படி அவங்களுடைய மன மனசுலேருந்து அந்த இமேஜினேஷன்லேருந்து அந்த நிறுவனம் வெளியே போச்சு, எப்படி அதை வெளியே தூக்குனாங்க? சிம்பிளாக ஒரு கான்செப்ட் தான். ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சாங்க, ஜேஇன்னு ஒரு எக்ஸாம். அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்ததுக்கப்புறம் இந்த எக்ஸாம் எல்லாம் எழுதவே முடியாதுன்னு ஒரு நிலைமைக்கு வந்தாச்சு. இதை எழுதணுன்னா நம்ம சென்னையில் ஒரே ஒரு ஏரியாவிலேருந்து ஒரே ஒரு பின்கோட்லேருந்து மட்டும் தான் எழுத முடியும் அப்படின்ற ஒரு ஐடியாவை கொண்டு வந்தாச்சு. கொண்டு வந்ததுக்கப்புறம் அப்புறம் நம்ம பசங்கள்லாம் ஐஐடி எல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. அப்போது ஒரு பொது செலவில் உருவான ஒரு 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 இன்ஸ்டிடியூஷனை மக்களுடைய மனதிலிருந்தே தூக்கிட்டாங்க. பார்த்தீங்களா, என்ன இன்டெலிஜென்ட்டான வேலை பாருங்க அது. அப்போது ஒரு ஃபில்ட்ரேஷன் சிஸ்டம் உங்களுக்கு வேணும். அந்த ஃபில்ட்ரேஷன் சிஸ்டமை கொண்டு வர்றதுக்கு ஒரு கான்செப்ட் தேவை. அந்த கான்செப்ட் தான் மெரிட். இந்த எக்ஸாம் எழுதினாதான் நீ மெரிட் அப்படின்னு நம்ம கொண்டு வந்துட்டோம்னா அந்த எக்ஸாமை எப்படி மாற்றுறோமோ அந்த மாதிரி என்னால் ஆளை செலக்ட் பண்ண முடியும். இந்த பாயிண்ட்டை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போது இதுதான் மெரிட்டுன்னு சொல்லிட்டு பல வகையான எக்ஸாமை கொண்டு வர்றதுக்கான காரணம் வந்து ஒரு படிநிலையான ஒரு கட்டமைப்பை உருவாக்குறதுக்கு தான். அந்த காலத்தில் ஜாதின்னு சொன்னாங்க, இந்த காலத்தில் மாற்றி சொல்கிறாங்க. அப்படி தான் நான் பார்க்குறேன். இது ஒரு ஃபில்ட்ரேஷன் சிஸ்டம். இதில் ஃபில்டர் செய்யப்படுறது யாருன்னு பார்த்தா ரொம்ப கிளியராக வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள், அடிநிலையில் இருக்கிற மக்கள், வறுமை கோட்டு கீழே இருக்க மக்கள், இவங்க தான். இந்த மெரிட்டோக்ரஸியை நாம் முழுமையாக எதிர்க்க வேண்டும். அதான் டாக்டர் சார் சொன்னார், மூணாம் கிளாஸ்லேயே இப்போ கொண்டு வந்துட்டாங்க. உன் விட்டா தானே நீ மேலே போவ, இப்போவே உன்னை ஃபில்டர் பண்ணிடுறோம், நீ எங்கே இருக்கேன்னு உனக்கே திருப்பி திருப்பி காட்டுறோம்.
அதாவது ஒரு படிப்பு படிக்கிறதுக்கு எதுக்குங்க மெரிட்டு? ப படிக்க போகிறதே அதுக்கு தான். இப்போ இந்த அரங்கத்துக்குள்ளே வந்தால் தானே நமக்கு நமக்கு தெளிவடையும். அப்புறமா இந்த அரங்கத்தில் யார் நல்லா இந்த எல்லா விஷயத்தையும் கேட்டீங்கன்னு அப்புறம் நான் கேள்வி கேட்கலாம். உள்ளே வர்றதுக்கே நீ யாருன்னு நான் கேட்டால் என்ன அர்த்தம்? டோர்லேயே நின்றுட்டேன் நானே, உனக்கு டோரே நான் ஓப்பன் பண்ண மாட்டேன்னா அப்போ நீ எப்படி உள்ளே வருவ? ஸோ இதை வந்து பிரச்சனை இப்போ எங்கன்னா, இதை மிடில் கிளாஸும் வாங்கிட்டோம் நம்ம உள்ள, மிடில் கிளாஸும் வாங்கிட்டோம் நம்ம உள்ள, அதான் பிரச்சனை. ஒரு காலத்தில் பணம் இருக்கிறவன் மட்டும் பணம் இருந்தால் சீட்டு வாங்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்தது. அது வன்மையாக எல்லாம் எதிர்க்கிறோம். அது என்ன பணம் இருந்தால் சீட்டு வாங்குறது? இப்போது நான் ஒரு பணக்கார அப்பா அம்மாவுக்கு பிறக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அதனால எனக்கு ஒரு மெடிக்கல் மெடிக்கல் சீட்டு கிடைக்கணுமா? அது தப்புன்னு எல்லாருக்குமே தெரியுது. அப்போ அந்த பணக்கார வீட்டில் பிறக்கிறதுக்கு நீ என்ன பண்ண? ஒன்றும் பண்ணல. So it is a matter of chance தான். ஆனால் மெரிட் இருந்தால் சீட்டு கிடைக்கணுன்றதை நம்ம நம்புகிறோம். என்னுடைய கேள்வி என்னென்னா, இந்த மெரிட் எப்படி வருது? இந்த மெரிட்டு ஒரு நல்ல படிப்பை நம்புகிற, படிக்க வைக்கணும்னு நம்புகிற பெற்றோர்களின் குடும்பத்தில் நீங்கள் பிறக்கலைன்னா உங்களுக்கு மெரிட் வருமா? ஒரு நல்ல ஒரு குடும்பம், கல்வியை மேலே மரியாதை வச்சிருக்கிற குடும்பம், அதில் பிறந்தா தானே உங்களை படிக்க வைக்க போகிறாங்க. சப்போஸ் நீங்கள் அதில் பிறக்கலைன்னா உங்களுக்கு மெரிட்டு கிடச்சிருமா? அப்போ மெரிட்டும் ஒரு விதத்தில் சான்ஸ் தான், லக்கு தான். நான் எங்கள் அப்பா அம்மாவுக்கு பிள்ளையாக பிறந்தது, எங்கள் அப்பா படிப்பை நம்புனது எல்லாமே லக்கு தான். இதை புரிஞ்சுக்கோங்க. அப்போ பணம் பணக்கார வீட்டில் பிறக்கிறது லக்கு தான், படிப்பை விரும்புகிற ஒரு அப்பா அம்மா வீட்டில் பிறக்கிறது லக்கு தான். அப்போ லக்குனால ஒரு உருவான ஒரு விஷயத்த எப்படி நம்ம தலையில் தூக்கி வச்சுட்டு ஆட முடியும்? அப்போது இந்த மாதிரி படிநிலைப்படுத்துறதே வந்து ஒரு தவறுனே நம்ம நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு காலத்தில் அப்படிலாம் பண்ணோம், சரி, சமுதாயம் ப்ராக்ரஸ் ஆகி போனோம்ல. அதனால தான் தேர்வுகள் இது எல்லாத்தையும் வந்து நம்ம மறுபடியும் யோசித்து பார்க்கணும். நம்ம பிள்ளைங்களை வந்து ஒரு ஒரு டார்ச்சரஸ் சிஸ்டம்குள்ளே கொண்டு போகிறதுல நமக்கு என்ன சந்தோஷம் இருக்குதுன்னு எனக்கு தெரியல. இது ஆக்சுவலாக வந்து பெரியவங்க தான் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். இன்னைக்கு இருபத்தாறு பிள்ளைங்க தற்கொலை பண்ணிட்டு சாகுறாங்கன்னா தப்பு எங்கே? அவங்கக்கிட்டயா? தப்பு இங்கே எங்கேயோ இருக்குது. நம்மளுடைய புரிதல்லே இந்த தப்பு தவறு இருக்குது. அப்போது அந்த புரிதலை கண்டிப்பாக தமிழகம் மாதிரி ஒரு இடத்துல இருந்து தான் நம்ம கொண்டு வர முடியும். வேற எங்கேருந்தும் கொண்டு வர முடியாது. வேற எதுவும் வரவும் வராது அது.
ஏன்னா ரொம்ப முன்னாடியே சிந்திக்க சொல்லி நமக்கு ஒருத்தர் இங்கே தலைமையிலே டொங்கு டொங்குன்னு கொட்டிட்டு போயிட்டார். அதனால் சிந்திக்கிற ஒரு சமுதாயமாக நாம் இருக்கும் பொழுது என்னை பொறுத்த வரைக்கும் நான் எதை மெரிட்டுன்னு நம்புறேன்னா பன்முகத்தன்மையை நான் மெரிட்டுன்னு நம்புகிறேன். ஒரு கிளாஸில் ஐம்பது பேர் இருக்காங்களா, அதில் இருபத்தைந்து பெண்கள் இருபத்தைந்து ஆண்கள் இருப்பது மெரிட்டுன்னு நான் நம்புகிறேன். அதில் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துலேருந்து இவ்வளோ பேர், இந்த சமுதாயத்துலேருந்து இவ்வளோ பேர், எந்தெந்த படிநிலைகள்லேருந்து ஒரு பரவலான ஒரு கிளாஸாக இருக்குல்ல, அது ஒரு மெரிட்டு. நான் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டராக இருந்திருக்கேன். கர்நாடகாவில் மூணு மாவட்டத்துக்கு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டராக இருந்திருக்கேன். எங்கள் ஊரில் எப்படின்னா, கவர்மெண்ட் காலேஜில் படித்த பசங்க படித்து முடிச்சுட்டு ஒரே ஓட்டமாக ஓடிடுவாங்க. யாருமே திரும்பி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வரமாட்டாங்க. அங்கே பெரிய கிரைசிஸ். எங்கள் ஊர்லெல்லாம் அந்த சப் சென்டர் நடத்துறதே முடியாது, பிஹெச்சி நடத்துறதே முடியாது, டாக்டரே கிடைக்க மாட்டாங்க. பசங்க எல்லாம் படிச்சுட்டு அப்படியே ஓடிடுவாங்க. ஏன்னா அங்கே அந்த மாதிரி ஒரு படிப்பு இருக்குது. அப்போது என்னை பொறுத்த வரைக்கும் அரசாங்க கல் கல்லூரி அதுக்கு ஒரு மெரிட் தேவையில்ல. ஒரு மாணவனுக்கு ஒரு மெரிட் இருக்கிற மாதிரி ஒரு அரசாங்க கல்லூரிக்கு மெரிட்டு. அரசாங்க கல்லூரிக்கிட்ட நான் என்ன கேட்குறேன்னா, எத்தனை மருத்துவர்களை நீங்கள் மறுபடியும் எங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சிருக்கீங்க? இப்போ ஒரு ஒரு கிளாஸில் ஐம்பது பேரில் இருபத்தஞ்சு பேர் என்னுடைய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வராங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது மெரிட்டு. அப்போது உங்களுடைய பொது நிறுவனங்களை எல்லாம் நீங்கள் எப்படி வடிவமைக்கிறீங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம சமுதாயத்துலேயும் வந்து ரொம்ப exam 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 mark mark மார்க்குன்னு ரொம்ப பாடாப்படுத்துகிற நம்ம ஃபேமிலிஸ்லாம் இருக்காங்க. அவங்க எல்லாருமே இதை ரீதிங்க் பண்ணி பார்க்கணும். ரெண்டாவது, இந்த நீட்டுக்கு வரேன். இந்த நீட்டு வந்து இந்த ஒன்றிய அரசாங்கத்துடைய அஃப்கோர்ஸ் பத்து வருடங்களாக அவங்க பண் பண்ணிட்டு வர பல முட்டாள்தனமான விஷயங்களில் இது ஒரு பெரிய ஒரு முட்டாள்தனம். அதில் வந்து எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நான் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு எக்ஸாமை நடத்துகிற கெப்பாசிட்டியே கிடையாது முதல்ல நமக்கு. அண்ணன் சொன்னாங்க, இந்த நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க, அவங்க தான் இந்த எக்ஸாமை நடத்தணுன்ட்டு. அவங்க என்னன்னு நான் போய் பார்த்தேன், அது என்ன அரசாங்க நிறுவனம் என்ன அது அப்படின்னு போய் பார்த்தா அது ஒரு சொசைட்டி. நம்மெல்லாம் சும்மா ஏதாவது ட்ரஸ்ட் ஃபார்ம் பண்ணி ஒரு சொசைட்டி ஃபார்ம் பண்ணோம்ல, அந்த மாதிரி ஒரு சொசைட்டி. அதில் யாருடா உங்கள் டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் என்னன்னா அது யாருக்குமே தெரியல. டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸே இல்லை, மெமரண்டம் ஆஃப் அசோசியேஷனே இல்லை, யார் அதுக்கு இயக்குனர் ஆறுவாங்க, யார் ஒன்றுமே இல்லை. அப்போது ஒரு பெரிய ஒரு ஸ்டேஜை வச்சு ஒரு ட்ராமா பண்ணிட்டு சுற்றிட்டு இருக்காங்க.
அதனால் இந்த நீட் எக்ஸாம் வந்து ஒரு இண்டிகேட்டர் தான். நியூ எஜுகேஷன் பாலிசி அந்த ஃப்ரேம் ஒர்க்கில் தான் நம்ம இதெல்லாம் பார்க்கணும். இந்த நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சியும் அவங்க நியூ எஜுகேஷன் பாலிசியில் சொன்னது தான். நியூ எஜுகேஷன் பாலிசி படி அவர்கள் முழுமையாக இந்த படிப்பை வைத்து ஒரு ஃபில்ட்ரேஷன் சிஸ்டமை உருவாக்கி மறுபடியும் நான் இந்த ஐம்பது அறுபது வருடங்களாக நடந்த முன்னேற்றங்களை ரிவர்சல் ப்ராசஸ்ன்னு சொல்லுவோம்ல, ஒரு ஒரு ப்ராசஸ் நடந்ததுன்னா அதை ரிவர்ஸ் பண்ணுவோம்ல, அந்த ரிவர்சல் ப்ராசஸ் தான் இந்த நியூ எஜுகேஷன் பாலிசி. அதில் ஒரு பங்காக தான் இன்னைக்கு நீட்டு. முன்னாடி ஒரு காலத்தில் எப்படின்னா, ஐஏஎஸ் படிக்கிற பசங்கள்லாம் நம்ம அண்ணா இன்ஸ்டியூட் இங்கே இருந்தது, எங்களுக்கெல்லாம் ஃப்ரீயாக இருக்கும் கோச்சிங். ப்ரிலிமினரி எக்ஸாம் பாஸ் பண்ணிங்கன்னா இருபதாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க, போய் நீங்கள் மெயின்ஸ் எக்ஸாம் எழுதுங்க அப்படின்ட்டு. அப்படியெல்லாம் இருந்தது தமிழகத்தில். அப்படியெல்லாம் நான் சொன்னால் வெளியெல்லாம் ஆச்சரியப்படுவாங்க. அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா, டெல்லியில் அங்கே வந்து இடம் கிடைக்காது, தங்குறதுக்கு இடம் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம பசங்க அக்ரிகல்ச்சரல் யூனிவர்சிட்டி இல்லைன்னா நம்ம சென்ட்ரல் யூனிவர்சிட்டி இருக்குது, ஜேஎன்யூ, டியூ, இங்கெல்லாம் அட்மிஷன் வாங்கிட்டு அங்கே வந்து உட்காருவாங்க. ஒரு அஞ்சு வருஷம் உட்காந்து படிப்பாங்க. சிவில் சர்வீஸ் தான் எய்ம் பண்ணுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மெஸ்ஸினே இருக்கும், சவுத்தில் தமிழ்நாடு மெஸ்ஸினே இருக்கும், ஜேஎன்யூவில் நிறைய இடங்கள்ல, டியூவில் பார்த்தாங்க. இதை தடுக்கணும்னா என்ன பண்ணுறது? சிம்பிளான வழி. என்ன வழி? எக்ஸாம், ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமை போடு. சியூஇடின்னு ஒன்று கிரியேட் பண்ணிட்டாங்க. இப்போ சியூஇடி எழுதி தான் நீங்கள் இப்போது அங்கே போக முடியும். இப்போ இந்த சியூஇடி எப்படி நான் செட் பண்ணுறேனோ அதை வச்சு என்னால் யார் வரலான்னு நான் டிசைட் பண்ண முடியும். ஒரு வருஷம் நான் வந்து தமிழ்நாடு வர வைக்கலாம், இன்னொரு வருஷம் நான் கர்நாடகா வர வைக்கலாம், எனக்கு எப்படி தேவையோ நான் வச்சுக்கலாங்க. அதான் அந்த ஃபில்ட்ரேஷன் சிஸ்டமோட அட்வான்டேஜ். ஸோ அப்போ இன்றைக்கி தமிழ் பக்க தமிழ் ஸ்டூடெண்ட்ஸே அங்கே போகிறது கஷ்டமாக இருந்துச்சு. அந்த டோரையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லா டோரையும் வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமெல்லாம் வைக்கிறது. அப்போது அனிதா போன்ற ஒரு I think ஒரு எக்ஸ்ட்ராடரியான பர்சன் தான் நான் பார்க்குறேன். We lost her. ஆனால் இன்றைக்கி இருந்திருந்தா she will I mean extraordinary person. அந்த மாதிரி ஒரு நம்ம மணிரத்னம் அவர்கள் குடும்பத்தின் வளர்ப்பும் இருக்கட்டும் சரி, வறுமையிலிருந்து வந்தாலும் எல்லா விதமான முற்போக்கு சிந்தனையும் இருக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டை நம்ம இழந்துட்டோம். இருபத்தாறு ஸ்டூடெண்ட்டை ஆல்ரெடி இழந்துட்டோம். அதனால் இந்த நீட் எக்ஸாமை வந்து நம்ம வந்து ஏதோ ஒரு எக்ஸாம்னு பார்க்காம இதை சார்ந்த அந்த அரசியல், அந்த ஐடியா ஆஃப் மெரிட், யாருடா மெரிட்டு அப்படின்ற கேள்வியையும் நம்ம கேட்டாகணும். படிக்கிறதுக்கு எப்படி நீ மெரிட் வைப்ப? படித்ததுக்கப்புறம் நீ பார்த்துக்கோ, நான் மெரிட் மெரிட்டோரியஸ் டாக்டராக இருக்கேனா, நான் மெரிட்டோரியஸ் என்ஜினியராக இருக்கேனா, அது ஓகே. அது வந்து நியாயமான ஒரு சமுதாயத்தில் போகும்போது நான் தேர்வு அடைந்து போக வேண்டும். ஆனால் நான் படிக்கிறதுக்குள்ளே வரும்போதே நீ என்னை தேர்ச்சி பண்ணாதன்றதான் விஷயமே. அதுக்கு பதிலாக சீட்டு குலுக்கி போடு.
ஆக்சுவலாக சீட்டு குலுக்கி போடுறது பெட்டர் சிஸ்டம், எல்லாருக்கும் ஒரு ஜஸ்டிஸ் கிடைக்கும் அதில். ஆனால் செலக்டிவாக ஒடுக்கப்பட்டவரையும் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கவங்களையும் நீங்கள் வந்து செலக்டிவாக இந்த டோருக்குள்ளே வராமல் தடுக்கிறீங்க அப்படின்றது ரொம்ப கிளியராக இருக்குது. அதுதான் நம்ம ஏகே ராஜன் கமிட்டி சொன்னிச்சு. அதுதான் தமிழ்நாடு இந்த நீட்டை எதிர்ப்பதற்கு காரணம். மற்றவங்கெல்லாம் நீட்டை எதிர்க்கிறது எது என்ன காரணம்னா, என் பேப்பர் லீக் ஆயிடுச்சு, என்டிஏல ப்ராப்ளம் இருக்குது அப்படி அவங்க எதிர்க்கிறாங்க தவிர இதை முழுமையாக அடித்தளத்திலிருந்து எதிர்ப்பது தமிழ்நாடு மட்டும்தான். இன்னும் எனக்கு பெரிய சந்தோஷம் இல்லை அவங்கெல்லாம் சொன்னதில்லை. ஏன்னா இன்னும் அந்த அந்த அளவுக்கு அவங்களுக்கு இன்னும் கெப்பாசிட்டி இல்லை, அவங்க அதை புரிஞ்சிக்கவும் இல்லை, அவங்களுக்கு அவங்களுக்கு சமூக சமூக நீதியை பற்றி தெரியவும் தெரியாது. அதனால் இந்த போராட்டத்தை முன்னின்று இந்த மட்டத்தில் நடத்த வேண்டும். அப்புறம் நம்மளுடைய கல்விக் கொள்கையையும் நாம் கேள்வி கேட்க வேண்டும். அந்த நியூ எஜுகேஷன் பாலிசியை எந்த காரணத்துக்கும் ஒத்துக்கூடாது. அந்த மாதிரி ஒரு அட்ராஷியஸ் டாக்குமெண்ட்டை நான் இது வரைக்கும் படித்ததே இல்லை. உலகத்தில் நம்ம எதை எதை வேண்டான்னு தமிழ்நாட்டில் ஒதுக்கணுமோ அது எல்லாமே இதுக்குள்ளே இருக்குது. எனக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அதை நீங்கள் ஒத்துக்கிட்டாதான் உங்களுக்கு அந்த சமக்ர சிக்ஷா அபியான் காசையும் கொடுப்பேன்றாங்க. ஸோ அதனால் பெரிய போராட்டம் நம்ம முன்னாடி இருக்கிறது இந்த படிப்பு சார்ந்த போராட்டம், நம் பிள்ளைகளின் எதிர்காலம். இது நம்ம மனசில் வச்சுக்கணும். இது ஏதோ ஒரு சமூக சார்ந்த போராட்டமோ ஒரு தேசத்தை சார்ந்த போராட்டமோ கூட கிடையாது. நம் பிள்ளைகளின் எதிர்காலத்தின் போராட்டத்தில் நாம் முழுமையாக ஈடுபட வேண்டும். அதற்காக இந்த மேடை, இந்த கருத்தரங்கு ஒரு ஒரு ஆரம்ப புள்ளியாக, ஒரு ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸாக இருக்க வேண்டும். இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.